நசீஹத் நம்பர் முப்பத்தி ரெண்டு, முழு உலக செல்வத்திற்கும் சமமான செல்வம். சுப்ஹானல்லாஹ், அழகான ஒரு தலைப்பு, முழு உலக செல்வத்திற்கும் சமமான செல்வம். ஹதரத் உபைதுல்லா இப்னு மெஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தன் குடும்பத்தார் விஷயத்தில் அச்சமற்றவராகவும் தன்னுடைய உடல் விஷயத்தில் ஆரோக்கியமற்றவராக ஆரோக்கியம் பெற்றவராகவும் இருந்து அவருக்கு தேவையான உணவும் இருந்தால் அவர்தான் இந்த முழு உலகத்தையும் பெற்றவராவார் என கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். இத இன்னொரு ஹதீஸ்ல நம்ம படிச்சிருக்கிறோம். ஒரு மனிதன் காலையில் எழுந்து நற்பாக்கியவான், உலகத்திலேயே அவன்தான் எல்லாம் கொடுக்கப்பட்டவன். அவனுக்கு வந்து பெரிய பெரிய செல்வங்கள் பெரிய பெரிய பதவிகள் கொடுக்கப்படாவிட்டாலும் இந்த மூன்று விஷயம் ஒரு மனிதனுக்கு காலையில் எழுந்தவுடன் உயிர் பயம் இல்லாத அன்றைய நாளுக்கான உணவுகள் ஏற்பாடு செய்யப்பட்டு அவனுக்கான ஆரோக்கியத்தோடு யார் எழுகின்றார்களோ அவன்தான் உலகத்திலேயே ஆக பெரிய நர்பாக்கியவான் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் சொல்லுவாங்க. அதே போலத்தான் இதுல சொல்றாங்க. இதுல என்ன தலைப்பு பாருங்க, உலக முழு செல்வத்திற்கும் சமமான செல்வம். இந்த ரெண்டு விஷயம் சொல்றாங்களா? ஆமா, ஒன்னு மூணு இருக்கா? மூணுமே இருக்கு. ஆமா, ஃபர்ஸ்ட் பாரு ஃபர்ஸ்ட் பாருங்க. ஆனா ஒரு சின்ன மாற்றம் இதுல, உங்களில் ஒருவர் தன் குடும்பத்தார் விஷயத்தில் அச்சமற்றவராகவும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
பயந்து பயத்தோடு குடும்பத்தார் விஷயத்துல எந்த பயத்தோடு.
இதுல கொஞ்சம் ஒரு வா வார்த்தைகள் வித்தியாசப்படுது. குடும்பத்தார் விஷயத்தில் அச்சமற்றவராகும்னா எல்லாருடைய பொறுப்பை நல்ல முறையில் அல்ஹம்துலில்லாஹ் நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், செய்து கொண்டு இருக்கிறோம். யார் குடும்பத்தார் விஷயத்துல எந்த ஒரு அச்சமும் நமக்கு கிடையாது. ஒரு கணவரோ ஒரு பிள்ளைகளோ யாருடைய விஷயத்திலும் வந்து அச்சமற்றவராக இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் நாம வந்து அன்றைய நாள் அந்த உலகத்துல அந்த மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் இது ஒன்று. ரெண்டாவது, தன்னுடைய உடல் விஷயத்தில் ஆரோக்கியம் பெற்றவராகவும். இதுல ரொம்ப என்ன செய்யணும், கவனமா இருக்கணும். நம்ம அடிக்கடி சொல்றேன்னா, காலையில எழுந்த உடனே அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய துஆவே இது ஒண்ணுதான் ஃபர்ஸ்டா இருக்கணும். எல்லாம் எனக்கு வந்து உணவு கொடு, அதை கொடு, கவலை கவலை இல்லாம ஆக்கு, எல்லாத்தை விட ஆரோக்கியத்தை கொடியால் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் முஆஃபாத்த ஃபி துன்யா வலா. சரியா, துஆ செஞ்சுட்டு முடிச்சிடலாமா? எல்லாம் கொடுத்துருவானா அல்லாஹ்? அது ஒரு காரணி, புரியுதுங்களா? துஆ என்பது காரணி, அவ்வளவுதான். ரசூலா சொல்லுவாங்களே, ஒட்டகத்தை கட்டி போட்டுட்டு என்ன செய்யுங்க, துஆ செய்யுங்க. ஒட்டகத்தை அவுத்து விட்டுட்டு நீங்க ஒட்டகத்தை பாதுகாத்துக்கொண்டு துஆ செய்யக்கூடாது. அது போலத்தான் ஆரோக்கியத்தை பேணணும். ஆஹ் இப்போ இந்த மாதிரியான வயசுகள்ல இருக்கக்கூடிய எல்லோருக்குமே வந்து சில பேருக்கு வந்து மாத்திரைகள்ல தான் நம்ம உடல் ஆரோக்கியம் இருக்குது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அல்லாஹ் பாத்துக்குருவான், அல்லாஹ் பாத்துக்குருவான், அல்லாஹ் பாத்துக்குருவான்னா ஆஹ் அதுவும் எப்படி ஆ அப்படி செய்யலாமா? ஆமா, பிஸ்மில்லா. ஆ முழுக்க முழுக்க ஏன் தெரியுமா, அந்த காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சில முஅஜிஸா நடந்திருக்கு, உண்மைதான். ஆனால் அவர்களுடைய ஈமானுக்கும் நம்மளுடைய ஈமானுக்கும் ஏணி வச்சால் கூட எட்டாது. சரிங்களா? தவக்குல் என்பது இருக்கணும், அல்ஹம்துலில்லாஹ். அந்த தவக்குல நம்ம ஒரு காரணியாக முழுக்க முழுக்க இறைவனுடைய பொறுப்பு. ஆனால் அதுக்கு என்ன செய்யணும், நாம முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். சரியா? அதனால அந்த விடயங்களையும் ரொம்ப கவனமா இருக்கணும். அந்தந்த நேரத்துல எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளை நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் எடுத்துக்கொள்ளணும். நமக்கு உடலுக்கு செட் ஆகக்கூடிய சில விடயத்தை மட்டும் நம்ம செய்யணும். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சில சலுகைகளை தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. அதைத்தான் நம்ம மீண்டும் மீண்டும், எல்லாருக்குமே ஏஜ் ஆயிடுச்சு அல்ஹம்துலில்லாஹ். இப்ப எல்லாரும் அந்த ஏஜ் கடந்த பின்னால் ஆஹ் சில சமயம் ஒதுவோடு எல்லாம் இருக்கணும்ட்டு ஆசைப்படுறோம், என்ன செய்யல முடியல, என்ன ஒது செய்துகிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது ஒரு ஏதாவது ஒரு சட்டை செய்ய ஆரம்பிச்சிருது. என்ன அப்படி இருக்கிற பட்சத்துல சலுகையை பயன்படுத்தி கொள்ளலாம். சுப்ஹானல்லாஹ். அதே போல தொழுக முடியாத, அதாவது நிக்க முடியாத உட்கார முடியாத நிலையில நம்ம என்ன செய்யணும், அந்த சலுகைகளை என்ன செய்யணும், அவ்வப்போது பயன்படுத்தி கொள்வதுதான் சிறந்தது. சலுகைகள் வந்து ஒரு விதமான சதக்கா என்பதை ரசூல் என்ன செய்யறாங்க, நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். நமக்கு வந்து நன்மைகளை எந்த குறையும் ஏற்படாது. அதனால நம்மளுடைய உடல் விஷயத்துல ஆரோக்கியம் பெற்றவராக இருந்தோமையானால் உணவும் இருந்து ஆஹ் உணவும் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா முழு உலகத்தையும் பெற்றவராவார். அல்லாஹ் அக்பர். இப்போ என்ன இதை இதனுடைய படிப்பினை என்ன தெரியுமா? போதும் என்ற இந்த மூணு விஷயம் இருந்துச்சுனாலே உலகத்துல நீங்க தான் செல்வந்தர். போதும் என்ற மனம், ஆரோக்கியம், என்ன அச்சமற்ற வாழ்வு, அது கிடைச்சிச்சுன்னா எது கிடைக்குதோ கிடைக்காம இருக்குதோ வேண்டாம், அவ்வளவுதான். அதை எதிர்பார்க்கிறதோ அதை நாடுவதோ அதுதான் உலகம் என்று இருப்பதோ கூடாது. அப்ப இது மூன்று விஷயங்களை நமக்கு இந்த நசீஹத்துல நமக்கு அழகான படிப்பினையா சொல்லி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அல்லாஹும்ம எதுக்கு இது? ஆஹ் போதுமென்ற மனதுக்கு அழகான துவா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அப்படியா? வல் அஃபாஃப வல் கினா, வல் கினா என்றால் போதும் என்ற மனம். ஓகேங்களா? சரி, அப்போ இதுதான் இதனுடைய படிப்பினையாக நமக்கு இருக்குது. அடுத்து நசீஹத்.